ஏண்டி ஒரு கோலம் போட தெரியாது?
இவ்வளோ பேச்சு பேசாங்க சொல்லி கொடுக்க வந்தானா?
இல்ல போட தெரியல. அம்மா எப்படி போனோம், ஏதோ போடணும்.
ஆ போறதுக்கே இல்லை.
ஐயே
எங்கள் அம்மா சொல்லி வருவாங்க எப்படி போடணும்னு.
ஆமா ஆமா, வேற வேலை என்ன?
எங்கள் அம்மாவுக்கு தெரியாதே கிடையாது, வித விதமாக போடுவாங்க.
ஆமா ரங்கோலி போடுவேன்
ஆ போட்டாங்கன்னு வச்சு கையில் தூக்கணுங்கன்னா அவள் தான் மாவு.
பாரு.
அதான் சொல்கிறான் எப்படி போட போகிறாங்க பேரு பார்த்துக்கிறியா போட்டு?
டேய் ஏன் பார்க்கல?
இப்போ பாரு, நான் பார்த்ததே இல்லை, இப்போ தான் பார்க்க போகிறேன்.
நாளைக்கு எங்க வீட்டுல பாரு போட்டு நான் வீடியோ எடுத்து வந்து கொடுக்குறேன் பாரு.
ஆ போடு போடு, அதான் போனில் போய்ங்குது.
எங்க வா பாரு, அஜயா ரோதனை.
ஏய் என்ன நான் அவங்க கோலை கற்று கொடுவேன், உனக்கு தான் கற்று கொடுவேன்.
அம்மா ஆ
முன்ன வந்து பாருங்கன்னா பின்னாடி பார்த்துங்கிறேன். சிரிக்காதுமா, தேவடியா மாரியா இருக்குது.
அம்மா ராசாத்தி விதவிதமா ராமர் பாதரிச்ச கோலம், சீத முந்தானை கோலம்,
ராமர் மாதாச்ச கோலம், சீதை முந்தானி கோலம், மான் கோலம், மயில் கோலம், தேள் கோலம், பாம்பு கோலம், கொசு கோலம், புள்ளி வைக்கிற அதான் கொசு கோலம்.
கொஸ்கோலமா. ஓ my God.
I'm understanding.
புள்ளி வச்சு கோலமிட்டு நானே, புள்ளி வச்சு கோலமிட்டு, புள்ளி வச்சு கோலமிட்டு நானே, புள்ளி வச்சு பச்சரிசி பச்சரிசி கோலமிட்டு நானே, பச்சரிசி கோலமிட்டு, பச்சரிசி கோலமிட்டு. இன்னும் போடக்கூட இல்லை. அவ அவளுக்கு வாய் போரு. நல்லா இருக்குதாக்கா? நல்லா இருக்காடா? இவன் என்ன சொல்றானா, இந்த மாதிரி யாராலையும் போட முடியாது, இல்ல அழகா இருக்குதுன்னு சொல்றான். எல்லாரையும் எங்க கோலத்தை பார்த்து கண்ணு வைப்பாங்கடி.
கண்ணு இழுப்பங்கண்ணா, தன்னுங்கண்ணா, பொங்குங்கண்ணா. நீ கோலம் போட்ட லட்சம் அங்க ரெண்டு ஆயம் என்ன பேசிங்க பாரு.
என்னவா?
ஒரு ஆய பத்துங்குது, இன்னொரு ஆய எழுப்புது. ஏந்திரி ஏந்திரி. அங்க பாரு நகராட்சி பாத்ரூம்ல பீசி மாவு கொட்டை மாதிரி கொட்டிங்கிறா பாரு இருந்து.
ஆமா ஆமா,
அதுக்கு அந்த ஆய சொல்லுது கொட்டி மோட்டம் போடி, நான் கத்திரிக்காய் தோட்டம் வச்சுக்கிறேன், அந்த சாம்பல் வச்சு போக சொல்லுந்து.
ஏன்னா நான் செய்யார் பஸ் ஸ்டாண்ட்ல இந்த பாத்ரூம்லாம் கிளீன் பண்ணிக்கிறேன்.
பாத்ரூமா ஏன் சொல்லியா?
ஆ ஏன்
ஒரு நாள் அது ஓச்சல் உக்காந்து வந்துப்புனா
எங்க போனாலும் இந்த ஓசுல.
போ. முந்தா நேற்று ஒரு பாத்ரூம் போன ஆதார் அட்டை தான் உள்ள வாடா, இல்லை வெளியே போறான்றான்.
என்னடா கை நீட்டி நீட்டி பேசுற என்னடா?
கை நீட்டாகுது, நீட்டு நீட்டு பேசுறான். வீட்டு நீட்டா இந்த பேசான் பேசுறா
ஆ அவ குளத்தையும் பாரு, என் குளத்தையும் பாரு,
பாத்துண்ணே.
என் குள
நம்ம அண்ணா என்ன இல்லை இல்லை இவங்க நினச்சிட்டாங்க எங்க அம்மா மென்டல்னு நினச்சிட்டாங்க.
நீங்க நடக்கிறது.
ஆ பூச்சி மருந்தா
என் கோலத்தை நாளைக்கு ஊர்ல பேசுவாங்க, உலகத்துல பேசுவாங்க, நாளைக்கு ஏரி வேலை தான் என் கோல கதை நடக்கும்.
ஆ ஏறு வேலை கீது இப்போ ஏறு வேலை ஏழுல ஃபுல்லாக தண்ணிக்குது வாடி இப்படி.
வாடியா
ஆ பேச பேச ஏறு வேலையா ஏறு வேலை சொல்லி சொல்லி தான் பாவம் அவங்க அவங்க இது பண்ணி விட்டேன்.
ஆ
மொத்தத்தில் ஏரியில் தண்ணி வந்துட்டுக்குது. என்ன வேலை செய்வாங்க? ஏரியில் போய் மீன் தான் பிடிப்பாங்க.
இப்போ ஏரி வேலை இல்லையா?
ஏறு வேலை ஏறு வேலை பேசிட்டா நீங்களே இது பண்ணிட்டீங்க. கண்ணு வச்சுட்டீங்கடி எல்லாம்
இவன் தாலி யாருக்கு எப்படி அப்படி பயப்படுற மாதிரி இவன் பையா.
கண்ணு வச்சுட்டாலுங்க. ஏறு வேலை ஏறு வேலை சொல்லி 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 அவங்க வேலையா போச்சு.
டேய் நான் சொல்லி சொல்லித்தான் வேலை போச்சு.
கண்ணு வச்சுட்டீங்கடி. ஒருத்தர் கூட ஏறு வேலை இல்லை, இப்போ எல்லாம் தண்ணிக்குதுன்றாங்க.
ஏய் இங்க வா. ஏய் தவளை எடுத்துன்னு வா போடா, தவளை எடுத்துன்னு வா.
என்ன தவளை சத்தம் கட்டிடுச்சு. அதான பார்த்தேன்.
என்னடா என்னடா இது? டே
ஏர்மாக்குது அது தொச்சை தான் தவளையா
ஏன் கொடுக்குறவங்க தொடச்சி வைக்கிறது தானே?
அது என்ன ஏறு அங்கல?
ஏ புரியுது.
ஆ என்ன
நான் போய் வர கூட நூத்தி ஒரு கூட தண்ணி எடுத்து வைக்கிறேன்.
ஏமா கோயில் கும்பாபிஷேகம் நடக்குதா?
அதெல்லாம் இல்ல, அம்மா தொட்டி கொஞ்சம் பெரிய தொட்டி.
வேற என்ன? பெரிய தொட்டா டே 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 உள்ள வந்துடாதுடா பையா. அம்மா தொட்டி பெரிய தொட்டுறா, உள்ள துப்புன்னு வந்துருவா. பூச்சி யாரும் கூட எதுவும் கிடையாது, பார்த்து பூச்சி போய்க்குது. சரக்கமடா சரக்கம் இல்லை தொட்டி இல்லை அது.
இங்க எங்கடா சார் இருக்கும்? ஏய் தண்ணி எடுத்து வை. ஆமா.
அம்மா தண்ணி வச்சு வைட்டோம்.
ஆ இங்க என்ன வேலை?
உனக்கு நீங்க உள்ள அரை மணி நேரம் வேலைக்குது, உள்ள வா சொல்றேன்.
ஆ
ம்
அம்மா
தண்ணி எடுத்துட்டாரா பாரு, எடுத்துட்டாரா பாரு, தண்ணி
ஏய் degree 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 degree
எடுத்துட்டாரா பாரு.
அதுக்கிட்ட ஏன் கதை கொடுத்த? தண்ணி எடுத்துட்ட
நூறு குடம் தண்ணி ஊத்திட்டோமா, இருப்பது ஒரு குடம் தான். எங்கம்மா ஊத்து?
என் தலைமையில ஊத்த
ஊத்துறா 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 பாரு, ஊத்துறா பாரு. அவா ஆனா வடிவேல் மேரி ஒரு வாங்கினா சிரிக்கிற பாரு.
போறம்பு மூஞ்சி பாரு.
பாத்தியா இன்னைக்கு தண்ணி ஊத்தா, நாளைக்கு கிதிரா ஊத்தா, அதுக்கு நாள் டீசல் ஊத்தி உனக்கு கொளுத்திடுவா. அப்படி சித்தி தாலி அறக்கா, அது ஒப்பன் சாவா.
ஆட அவனை மாறி போய் புதைக்கும்.
மோ தூக்கி மோ தான் பாப்பாங்க, வாரி மோயா பதிப்பாங்க. நானா நாய் குட்டியா நானு என்ன பேசுறா?
ஏய் இங்க வா.
வா வா
நாளைக்கு எங்க அப்பா அம்மாலாம் வராங்க.
யாரு தாத்தா பாட்டி அம்மா வராங்க?
வாய் சும்மாக்குதா பாரு, ஏன்னா சொல்லிட்டு ஓதாய் நடக்கிற பாரு. நல்லா
யாரு தாத்தா பாட்டி உனக்கு? ஏய் தாத்தா பாட்டி யாரு? தாத்தா பாட்டி யாரு? போறம்பு.
தவுகளும் பாம்பு பக்கத்துல பக்கத்துல இருக்கும். தவுகளுக்கு இது பாம்புக்கு தெரியாது, மானு போய்கின்னு இருக்கும். இது சும்மா இருக்காது, வாய் வச்சு கண்டோப்புக்குன்னு மூங்கிடும். அது மாதிரி தான் இந்த தேவடியா இருக்கிறா, சும்மா இருக்கிறாளா? கடவுள் கடவுள் கடவுள்.
நாளைக்கு எங்க அப்பா வராங்க, அரிசி வேணும், சாப்பாடு செய்யணும். சாப்பாடு எப்படிமா செய்யணும்? இந்த காலத்துல நெல் எடுத்து நேரா மிஷினுக்கு போறாங்க.
ஏய், என் கை வச்ச
சவுத்து பட்டுல கை வச்சு ஒன்னு யார் பக்கத்துல நிற்க சொன்னாங்க? கம்பெனி பொறுப்பு இல்லை போ. என்ன லுக்கு
அந்த நெல்லை அரிசி ஆக்குறாங்க, அரிசி சாப்பாடு செய்றாங்க, சாப்பிட்றாங்க, நேரா போய்.
ஆட்சிலாம் சரி கிடையாது, போய் சேர்ந்துறாங்க போ.
அப்படிலாம் செய்யவே கூடாது.
ஆ ஆ எவ்வளோ எவ்வளோ ஒரு களம்
அந்த காலத்துல நெல்லு குத்தி சாப்பாடு செய்வாங்க. பன்னிரெண்டு மரக்கா. என் தாய் வீட்டுல இருந்து சீக்கிரமா என் வரலு எங்க வீட்டுக்கார வழக்கம் இருக்கு பாரு.
வரலா ஓ எச்சுமா உலக திரும்ப வரல குத்துருமா?
ஆமா,
எங்கிட்ட கூட உலகுக்குதுமா? என் பொண்டாட்டி வரல காட்ட மாட்டேன்றா, காட்டு குத்திக்கிறான்.
அதுக்கு எங்கடா குத்த போற?
மோ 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 வரலமா
அங்க சொல்லு, ஒழுங்கா சொல்லு.
இந்தா உலக்க.
ஆ உலக்க என்ன இவ்வளவு தும்மோண்டுக்குது?
ஆமா அது அவள் தான் எந்த ம் உலக்கா
யாரா உலக்க?
இது மோ இதான் சொன்னேன் உலக்கா.
என்ன என்ன உலக்க? ஆ ஏ புரியுது
ஏ வாங்க. என்ன என்னடி ஆ ஸ்டைல வாங்குறா?
விட்றா. இவன் வேற கோவக்கார நாட்டங்குதுடி இவன்.
ஏய் ஆ அவ்வளோதான், உன் மேலே தூக்கி விடுவேன் நான்.
ரோசக்கார கத்தி நான் நூறு பேரை குத்தி எங்க அம்மால போய் தூக்கான்.
சாரி சாரி.
என்ன வந்து தூக்குற?
மோ என்ன பண்ணுறது நாங்க?
உனக்கு குத்துற வேலை, சேர்க்கிற வேலை, பாக்குற வேலை.
எனக்கு உனக்கு அதே பண்ணு, இதான் பண்ற நம்மாடியோ.
விதியோ இல்லை யார்தான் செய்திட்ட சதியோ,
காயின் பத்தி இல்லையா? காயின்
என்ன காயன
விதியோ
ஏ அங்க தள்ளுறா.
என்ன காயன
பத்து ரூபாய் பத்து ரூபாய்
இல்லையாதான் செய்திட்ட சதியோ,
எனக்கு இல்லை, எனக்கு வந்து பார்த்துட்டேன்.
ஆ
விதியோ
அங்க ஒரு பத்து வந்துருக்கும்.
இல்லை யார்தான்
அங்க வந்துச்சு.
செய்திட்ட சதியோ,
அது நான் பார்த்து கூட இப்படி கணக்கு பண்ணி அதுங்காட்டி எடுத்து வச்சுட்டாங்கடி அம்மா.
அதிபதி அயோதி மாநகராண்டிட்ட அதிபதி அயோதி மாநகர சரசமானோ பத்மவதியும் இதோ வந்தேன்.
ஏ சாரசமா
விதியோ
சாரசமா என்னடா
இல்லையாதான் செய்திட்ட சதியோ.
கல்லு.
அதிபதி அயோதி மாநகர.
இன்னைக்கு இவளுக்கு ஒப்பாரியே ஒரு டிஃபரெண்டா இருக்கும் பாரு இன்னைக்கு. என்னடா என்னடா என்ன?